சமீபத்தில் லியோ என்கிற ஒரு சினிமா படம் வெளிவந்தது. அந்த படம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடுனதை தொடர்ந்து அதற்காக ஒரு பெரிய ஈவெண்ட், ஒரு நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து அந்த படத்தினுடைய கதாநாயகன் விஜய் வந்து ரசிகர்கள் மத்தியில் பேசுகிற பொழுது ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக ரசிகர்கள் எல்லாரும் நான் தங்குகின்ற கோயில்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக பேசினார். அதை குறித்து நான் ஒரு வீடியோ ஏற்கனவே வெளியிட்டேன். அதே நேரத்தில் இன்னொரு சிந்தனை என்னவென்றால், உலகத்தில் சினிமா நடிகர்களுடைய சினிமா பெர்ஃபார்மன்ஸை, நடிப்பை பார்த்து, அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டை பார்த்து, அவங்களுடைய மாயமான அவர்கள் கொடுக்குற காட்சிகளை பார்த்து அநேகர் அவர்களை தெய்வங்களாகவே மாற்றி விடுகிறார்கள். அதனால தான் அந்த நடிகர் என்ன சொல்கிறார்னா, ரசிகர்களுடைய நெஞ்சங்களை கோயிலாக்கி தங்குகிறேன். கோயில்னா கடவுள் தான் தங்கணும். சரி, இந்த விஷயமான காரியங்கள் உலகத்தில் இருக்குது. சினிமா நடிகர்களை தெய்வங்களாக்கி தங்களை கோயிலாக்கி அவ்விதமாக சினிமா நடிகர்களை சார்ந்து வாழுகிற ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய உலகத்திலையும் இந்த விதமான சில காரியங்கள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இன்றைக்கு பல போதகர்களுக்கு பல விசுவாசிகள் அவருடைய மந்தைக்குட்பட்ட ஆடுகளாக இருக்கல, ரசிகர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கி பல பாஸ்டர்களுக்கு பல சுவிசேஷகர்களுக்கு ஒரு கூட்டம் ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஏனென்றால் எங்கெல்லாம் மாய்மாலம் இருக்குமோ அங்கெல்லாம் ரசிக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க. இப்போ சினிமா நடிகர்களெல்லாம் எப்படி வந்து ஒரு கூட்டம் ஜனங்களை வந்து தங்கள் பக்கம் ஈர்த்து கொள்கிறார்கள், எளிதாக ஈர்த்து கொள்கிறார்கள். நல்லவர்களெல்லாம் ஈர்க்க முடியாது, நல்ல சமூக சேவை செய்கிறவங்களாம் இருக்க முடியாது, ஆன்மீக தலைவர் இருக்க முடியாது, நல்ல விஷயங்களை செய்கிறவங்களாம் இருக்க முடியாது, அவர்களுக்கு கற்றுக் கொடுக்குற ஆசிரியர் இருக்க முடியாது. ஆனால் நடிகர்கள் இருக்கிறார்கள். ஏன்? அவர்கள் நடிக்கிறாங்க. இந்த ரசிகர்கள் விரும்புகிற விதமான கேரக்டரில், ரோல்களில் அவங்க நடித்து இந்த ரசிகர்களுடைய மனதை தொடுகிறார்கள். இந்த மனதை தொடுகின்ற பொழுது நாளாவட்டத்தில் அந்த தொடுவதற்கு காரணமாக இருந்த அந்த நபரை இவர்கள் கடவுளாகவே மாற்றுகிறார்கள். இதுதான் இன்றைக்கு ஆவிக்குரிய உலகத்திலையும் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு பல சுவிசேஷகர்களுடைய பாஸ்டர்களுடைய சித்தாந்தம் என்ன தெரியுமா? வேதாகமத்தில் தேவன் எந்த வார்த்தைகளை எந்த விதமாக கொடுத்திருக்கிறாரோ அந்த விதமாக புரிந்து கொண்டு அதனுடைய ஞானார்த்தங்களை பெற்று அந்த விதமாக போதிப்பதல்ல. இவர்களுடைய பார்வை எப்படி என்றால், கேட்கின்ற ஜனங்கள் ஈர்க்கப்பட வேண்டும், இழுக்கப்பட வேண்டும், தொடப்பட வேண்டும். அதனால் ஆறுதலாக பேசுகிற பொழுது ஒரு கூட்டம் மக்கள் தொடப்படுவார்கள். நம்பிக்கை ஊட்டும் விதமாக பேசுகிற பொழுது ஒரு கூட்டம் ஜனங்கள் தொடப்படுவார்கள். ஜனங்கள் விரும்புகிற விதமான நவநாகரிக தன்மையோடு ஆறுதல் நடத்துகிற பொழுது ஒரு கூட்டம் ஜனங்கள் தொடப்படுவார்கள். ஜனங்கள் விரும்புகிறது போல பரவசம் உருவாக்குகிற, இல்லை என்றால் அவர்களை பல காமெடிகள், பல நகைச்சுவை காரியங்களை சொல்லி அந்த விதமாக சிரிக்க வைக்கிற இது போன்ற காரியங்களும் அவர்கள் எளிதாக ஈர்க்கப்படுவார்கள். ஆனால் இவைகள் எல்லாவற்றுக்கும் பின்னணியில் என்ன வேணும்? ஜனங்களுக்கு ரொம்ப ஆறுதலை கொடுக்கறதுக்காக ரொம்ப இவங்க ஒரு மனதை அந்த மாதிரி பெற்றுக்கிறவங்க நடிக்கணும். இன்றைக்கி அநேகர் ஆறுதல் ஊழியர்களாக நடிக்கிறாங்க. ஏன்னா ஜனங்கள் அதை தான் விரும்புகிறாங்க. இன்றைக்கி அநேகர் வல்லமையை மக்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு பெரிய உணர்வோடு செயல்படுகிறவர்கள் போல நடிக்கிறாங்க. நிறைய பேர் பணத்தை குறித்து அதிகமாக பேசுகிறாங்க. இல்லை, அவங்க பணக்காரராக வேண்டும் என்பதற்காக இல்லை, இவர்கள் பணக்காரர்களாகணும் நடிக்கிறாங்க. அப்போ நடிப்பு எங்கெல்லாம் இருக்குமோ அதனால தான் இயேசு கிறிஸ்து அந்த காலத்திலே சொல்லுகிற பொழுது மாயக்காரர்களே என்று சொன்னார். நடிகர்களே என்ற அர்த்தம். நீங்கள் யாராக இல்லையோ அப்படி நடித்து காட்டுறீங்க. ஜனங்கள் உங்களை பார்க்கும்பொழுது நீதிமான்களாக பார்க்கிறார்கள். உங்களுடைய இருதயமோ கபடங்களினாலும் கள்ளங்களால் நிரம்பி இருக்கிறது. நீங்கள் you are show yourself as so righteous, ஆனால் உங்களுடைய இருதயம் அருவருப்பாக இருக்கு. இன்றைக்கு பல ஊழியக்காரர்கள், பல போதகர்கள் வேதத்தினுடைய அடிப்படையை விட்டுவிட்டு ஜனங்களுடைய மனம் விரும்புகிறபடி அவர்களை எப்படியாக நம்ம ஆறுதல் படுத்தணும், கன்சோல் பண்ணணும், உற்சாகப்படுத்தணும் என்கிற அதாவது சுய திட்டத்தின் அடிப்படையில், வேத திட்டத்தின் அடிப்படையில் ஆறுதல் படுத்தணும், வேத வசனங்களின்படி ஆறுதல் படுத்தணும். ஆனால் அடிப்படையெல்லாம் விட்டுவிட்டு பேசுகிற வார்த்தைகள் மூலமாக, பாடுகிற பாடல் மூலமாக, நடத்துகிற ஆராதனை மூலமாக, சொல்லுகிற பரவசமூட்டுகிற சொற்கள் மூலமாக அவர்களை என்ன செய்கிறார்கள்? வசப்படுத்தி கொள்கிறார்கள். ஆக இதில் ஒரு பெரிய நடிப்பு இருக்கிறதுனால இதற்கு நிறைய பேர் ரசிகர்களாக மாறிவிடுகிறார்கள். இப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் கூட என்ன சொல்கிறார்னா, 1 கொரிந்தியர் 11:1 நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன், நீங்கள் என்ன பின்பற்றுங்கள். பின்பற்றுகிறத பார்க்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கிறாரு, அவர்களை பின்பற்ற சொல்றார். ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறதுனா, ஊழியக்காரர்கள் அநேகர், கணிசமான எண்ணிக்கையில் உள்ள இன்றைய ஊழியக்காரர்கள் நடிகர்களாகவே இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு போதகர் வேலை என்பதை நடித்து காட்டுகிற ஒன்றாக அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆராதனை ஒரு நடிப்பாக மாறிவிட்டது. பாடல் பாடுகின்ற விதங்கள் ஒரு நடிப்பாக மாறிவிட்டது. போதனைகள் ஒரு நடிப்பாக மாறிவிட்டது. இவ்விதமாக ஒவ்வொரு காரியங்களும் நடிப்பாக மாறிவிட்ட காரணத்தினாலே என்ன நடைபெறுகிறது என்றால், அங்கே அதாவது சத்தியத்தின் அடிப்படையில் பின்பற்றுகிற மக்கள் வரவில்லை. யார் வருகிறார்கள்? ரசிகர்கள் வருகிறார்கள். என்றால் அவர்கள் தொடப்படுகிறார்கள். நடிகர்களுடைய சினிமா படங்களை பார்த்து, உண்மையற்ற அந்த காட்சி பிம்பங்களை பார்த்து இவர்கள் தொடப்பட்டு அவர்களே கடவுளாக்குறது போல இந்த விசுவாசிகள் சொல்லப்பட்டவர்களும் ரசிகர்களாக மாறிவிடுகிறார்கள். ரசிகர்களாக மாறுகிறவர்கள் என்ன நடைபெறுகிறது? தெரிந்தோ தெரியாமலோ ஒன்றான மெய் தேவனாகி அவர் இருதயத்தில் தேவனாக இருக்கிறதுக்கு பதிலாக இந்த ஊழியர்கள் கடவுளர்களாக வருகிறார்கள். ஏன்னா அந்த ஊழியர்கள் இவர்களை கவருகிறார்கள், இந்த ஊழியக்காரர்கள் இவர்களை இழுக்கிறார்கள், ஈர்க்கிறார்கள். அதனுடைய விளைவு என்னவென்றால், நாட்கள் செல்லுகிற பொழுது விசுவாசிகள் வேதாகமத்தில் என்ன இருக்கிறது என்பதை பார்க்க தயங்குகிறார்கள். வேதாகமத்தினுடைய அடிப்படை எதுவோ அதை கேட்க தயங்குகிறார்கள். அதற்கு பதிலாக தாங்கள் விரும்புகிற ஊழியக்காரர் என்ன சொல்லுகிறார், அதுதான். தாங்கள் விரும்புகிற ஊழியக்காரர் அநேக காரியங்களை நடித்து காட்டுகிறார்.
வேதத்தின் அடிப்படையில் அவர் போகவில்லை, சத்தியத்தின் அடிப்படையில் போகவில்லை. ஆனால் அவரை இவர்கள் தெய்வமாக்கி விட்டார்களே. தெரிந்தோ தெரியாமலோ அவருடைய பரவசமூட்டு காரியங்கள், நடிப்புத்தன்மை உள்ள காரியங்களினால் ஈர்க்கப்பட்டு இழுக்கப்பட்டு இப்பொழுது அவர் இவருடைய இருதயங்களுக்குள்ளே வந்து விட்டார். இப்போ இந்த விஜய் நடிகர் லியோ என்கிற அந்த பட விழாவில் பேசினது போல இந்த ரசிகர்களாகிய கோயிலில் அவர் தங்குகிற கடவுளாக மாறிவிட்டது போல இவர்களும் மாறிவிடுகிறார்கள். அது என்ன விளைவு ஏற்படுத்துகிறது என்றால், காலப்போக்கிலே இதுதான் சத்தியம் என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளலை. எங்கள் ஊழியக்காரர், எங்கள் பாஸ்டர் என்ன சொன்னாரோ அதுதான் சத்தியம். இல்லைங்க, இந்த வேதத்தை பாருங்கள், இந்த வசனத்தை பாருங்கள், அப்படி இல்லை, அதை பார்க்கவே மனம் வரலை. ஏன்னு சொன்னால் அந்த பாஸ்டர், அந்த சுவிசேஷகர் அவர்களுக்கு ஒரு பெரிய, அதாவது தெய்வமாக மாறிவிட்டார். அது எப்படி தெரிகிறது? இன்றைக்கு பார்க்க அநேகர் தங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு தேவைகளுக்காக யாரிடத்தில் முதலாவது போகிறார்கள்? இயேசுவிடத்தில் அல்ல, கர்த்தரிடத்தில் அல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளின் அடிப்படையிலும் அல்ல, வேதம் கொடுக்கிற வாக்குத்தத்தின் அடிப்படையிலும் அல்ல. அவர்கள் உடனடியாக செல்வது எங்கே? ஒரு ஊழியக்காரிடத்தில். ஏன்? அந்த ஊழியக்காரர் தான் அவர்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ கடவுளாகி விட்டார்கள். ஏனால் அவர்களை இழுக்கப்பட்டு விட்டார்கள். அப்போது அதனுடைய விளைவு என்னவென்று பார்க்கும் பொழுது ஒரு சூழல் வருகிறது. இந்த ஊழியக்காரருடைய வாழ்க்கையிலே தவறுகள் நிகழ்கிறது. போதனையில் தவறுகள், ஆராதனையிலே தவறுகள், தங்களுடைய தோற்றங்களிலே தவறுகள், தங்களுடைய செயல்பாடுகளிலே தவறுகள், ஒழுக்கங்களிலே தவறுகள். என்ன தவறுகள் நிகழ்ந்தாலும், இப்போது சினிமா நடிகரிடத்துல என்ன தவறு பேக்ரவுண்டில் இருக்கட்டும், சினிமா நடிகருடைய வாழ்க்கை முறை எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். எவ்வளவு தவறுகள் இருந்தாலும் அந்த சினிமாவை பார்த்து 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 அந்த நடிகர் எவ்வளவு பேக்ரவுண்டில் தவறாக இருந்தாலும் அந்த நடிகனை குறித்த ஈர்ப்பு இவர்களுக்கு போகவே போகாது. அரசியல் தலைவரை குறித்த தொண்டர்கள் ஈர்ப்பு போகவே போகாது. என்ன தப்பு பண்ணாலும் அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதா முயற்சி பண்ணுவாங்க. அதுபோல் தான் இன்றைக்கு பல விசுவாசிகள் என்ன பண்ணுறாங்கன்னா ஜஸ்டிஃபை பண்ண விரும்புகிறாங்க. தங்களை அதாவது நியாயப்படுத்த விரும்புகிறாங்க. நியாயப்படுத்த விரும்பி என்ன செய்கிறார்கள்னு சொன்னால் ஊழியர்களுடைய தவறுகளை மறைக்கிறார்கள். இன்றைக்கு பண ஆசை தவறு செய்கிற பல ஊழியக்காரர்கள் உண்டு, பாலியல் ரீதியாக தவறுகிற பல ஊழியக்காரர்கள் உண்டு. ஆனால் அவர்களை கூட சத்தியத்தின் அடிப்படையிலே அவர்களை பார்ப்பதற்கு பதிலாக, சோதிப்பதற்கு பதிலாக, இப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள் தங்களை வழிநடத்துவதற்கு தகுதியானவர்களாய் பார்ப்பதற்கு பதிலாக அவர்கள் மேல் கொண்ட ஈர்ப்பு, அவர்களுடைய தவறான போதனைகள், தவறான உபதேசங்கள் ஏற்படுத்தின ஒரு ஈர்ப்பினுடைய விளைவாக இப்பொழுது அவர்கள் கண்களை மூடிக்கொண்டு அந்த ஊழியக்காரர்களை பின்பற்றுகிறார்கள். ஏனென்றால் இவர்களே கடவுளாகி விட்டார்கள். இவர்கள் கடவுளாகி விட்டபடினாலே உண்மையான கடவுளுக்கு, உண்மையான தேவனுக்கு இருதயத்தில் இடமில்லை. அது எப்படி தருகிறது? சத்தியத்திற்கு இடமில்லை. சத்தியத்தை விட்டு விலகி போகிறாங்க. அதைத்தான் நாம் 2 தீமோத்தேயு 4 மத்தேயத்தினுடைய 2-3 வசனத்தை வாசித்த பொழுது ஜனங்கள் செவித்தன உள்ளவர்களாகி சத்தியத்தை விட்டு விலகி என்ன செய்வார்கள்? கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போவாங்க, கவர்ச்சியான காரியங்கள் சாய்ந்து போவாங்க. இன்றைக்கு பல ஊழியக்காரர்கள் பேசுகிறதில் இருக்கிற போதனையில் இருக்கிற முரண்பாடுகளை, அவருடைய வாழ்க்கை முறையில் இருக்கிற முரண்பாடுகளை, அவர்கள் ஊழியம் செய்கிறதற்கு முரண்பாடுகளை சத்தியத்தின் அடிப்படையை சுட்டி காட்டுகிற பொழுது அநேகர் அதற்கு செவி சாய்ப்பில்லை. என்றால் ஊழியர்கள் மேல் அவர்களுக்கு ஏற்பட்ட அதிகமான ஒரு ஈர்ப்பு, போதகர்கள் மேல் அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அதிகமான ஈர்ப்பு அந்த விதமான காரியங்களை செய்கிறது. இன்றைக்கு பல விதங்களில் ஜனங்கள் போதகர்களுடைய மாய்மாலமான செயல்பாடுகளினாலே ரசிகர்களாக மாறிவிட்டார்கள். போதனையில் ரசிக்கிறது, பலவிதமான ரசிக்கும்படியான போதனைகள். அதுபோல் வல்லமை என்கிற ஒரு காட்சியை காண்பித்து அதை ரசிக்க வைக்கிறாங்க. ஆராதனை என்கிற செயல்பாடுகளில் அதை ரசிக்க வைக்கிறாங்க. அதுபோல் தங்களை நவநாகரிக, அதாவது மிக மிக அல்ட்ரா மாடர்னாக உருவாக்கி கொண்டு அதை ரசிக்க வைக்கிறாங்க. இறுதியில் பாஸ்டர்களும் சுவிசேஷர்களும் கடவுளர்களாக மாறிவிடுகிறார்கள். இன்றைய கிறிஸ்தவ உலகத்தில் இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கிறது. எனவே சத்தியத்திற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். சத்தியத்தின் அடிப்படையில் இல்லாதவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களை இரண்டாவது இடத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். சத்தியத்திற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். சரியான போதனைகளுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். ஐயோ, எங்கள் பாஸ்டர் ரொம்ப வருஷமாக இவர் தான் எங்களுடைய பாஸ்டர், இவருடைய ஊழியத்தில் தான் நாங்கள் ரொம்ப காலமாக இருக்கிறோம். இல்லை, சத்தியத்துக்குள்ளே இருக்கிறீங்களா? வேத உபதேசத்துக்குள்ளே இருக்கிறீங்களா? ஆண்டவர் காட்டுகிற வழியில் இருக்கிறீங்களா? அதுதான் முக்கியம். சினிமா நடிகர்கள் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் அந்த ரசிகர்கள் என்ன செய்வார்கள் சொன்னால் அவர்களை தெய்வங்களாக தான் பார்ப்பார்கள். இன்றைக்கி அநேகர் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் இந்த விதமாகத்தான் இருக்கிறார்கள். தாங்கள் நம்புகிற, தாங்கள் மேன்மையாக எண்ணுகிற போதகர்களுக்கு பின்னால் எவ்வளவு சத்தியத்திற்கு எதிரான காரியங்களும் முரண்பாடான காரியங்கள் இருந்தாலும் கண்டுகொள்ள மறுக்கிறார்கள். அது நலமானதல்ல.